டக்ளஸ் தேவானந்தாவின் தற்போதைய சிறைவாசம் சட்டப்படி சரியா தவறா? அது பற்றி நான் பேச வரவில்லை, அது நீதிமன்றங்களின் வேலை. ஆனால் இன்று நான் கேட்க விரும்புவது வேறு ஒரு கேள்வி. இது நியாயமா? இது ஒழுக்கமா? இது ஒரு நாட்டின் மனசாட்சியுடன் பொருந்துகிறதா என முன்னாள் அமைச்சரும் EPDP கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தாவின் கைது குறித்து டாக்டர் தயான் ஜெயதிலகே ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். இவர் இலங்கையின் முன்னாள் தூதுவர், அரசியல் அறிவியலாளர், மேலும் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் முன்னாள் நிரந்தர பிரதிநிதி ஆவர். இலங்கையின் அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகள் குறித்து அவர் விரிவாக எழுதியுள்ளார். அப்படி அவர் என்ன சொல்லியுள்ளார் என்பதை பார்ப்போம். LTTக்கு எதிரான போரில் கடுமையாக காயமடைந்த 11க்கும் மேற்பட்ட கொலை முயற்சிகளில் தப்பிய ஒரு தமிழ் தலைவர் 2026 புத்தாண்டை மகரகம சிறையில் கழிக்க வேண்டிய நிலை. இது சட்டமாக இருக்கலாம், ஆனால் நெறியியல் ரீதியாக இது தவறு. டக்ளஸ் தேவானந்தா ஒரு எளிய கதாபாத்திரம் அல்ல. அவர் இலங்கையின் மிக கடினமான காலத்தின் ஒரு சிக்கலான ஆனால் முக்கியமான வரலாற்று சின்னம். இளமையில் சிங்கள இனத்துக்காகவும் தமிழர்களின் பாதுகாப்பின்மைக்கும் எதிராக அவர் ஆயுதம் எடுத்தார். ஆனால் அவர் எடுத்த பாதை பலர் எடுத்த பாதை அல்ல. LTTயின் முழுமையான ஆதிக்கவாதத்தை, அரசியல் கொலைகளை, ஜனநாயக விரோதத்தை அவர் நிராகரித்தார். அதற்கான விலையை அவர் இரத்தத்தால் செலுத்தினார். 1983இல் வெலிக்கடை சிறை படுகொலையில் அவர் உயிர் தப்பினார். 1986க்கு பிறகு EPRLF, flood, TELO இளைஞர்கள் நூற்றுக்கணக்கில் கொல்லப்பட்டதை அவர் பார்த்தார். அந்த அனுபவங்களுக்கு பிறகுதான் 1989இல் அவர் ஒரு முடிவெடுத்தார். பிரிவினைவாதம் வேண்டாம், ஜனநாயக அரசின் பக்கம் நிற்கிறேன். அந்த முடிவு பாதுகாப்பானதல்ல, ஆனால் அது சரியானது. யாழ்ப்பாண கடல் தீவுகளை கடற்படையுடன் இணைந்து பாதுகாத்தவர் டக்ளஸ். ஆனையிறவு தளம் வீழ்ந்த பிறகும் யாழ்ப்பாணம் காலியாகாமல் இருந்ததற்கு அவர் உருவாக்கிய மக்கள் ஆதரவும் ஒரு காரணம். அவர் ஆயுதம் மட்டும் ஏந்தவில்லை, அவர் அரசியலும் செய்தார். 13வது திருத்தம், படிப்படியான அதிகார பகிர்வு, ஒருங்கிணைந்த இலங்கை, இவை அவர் பேசிய அரசியல். LTT தாக்குதலில் அவரது தலையில் உலோக ஆயுதம் குத்தப்பட்டது. அவரது கண்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இன்றும் அவர் மருந்துகளின் மீது வாழ்கிறார். இப்போது கேள்வி இது: அப்படிப்பட்ட ஒருவரை உடல்நலக் குறைபாடுகளுடன் பாதுகாப்பற்ற சிறை சூழலில் வைப்பது ஒரு அரசின் பெருமையா? 1980களிலிருந்து இன்று வரை 7 ஜனாதிபதிகளின் காலத்தில் அவர் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், அரசின் கூட்டாளி. 2009இல் ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கையை பாதுகாக்க அரசின் பிரதிநிதியாக அவர் நின்றவர். இது மறுக்க முடியாத வரலாறு. உலகம் என்ன சொல்கிறது? ஒரு சிறுபான்மை சமூக தலைவர் அதே சமூகத்திலிருந்து உருவான தீவிரவாத அமைப்புக்கு எதிராக ஜனநாயக அரசின் பக்கம் நின்றால் அவர் தேசிய ஒருமைப்பாட்டின் சின்னம். ஆனால் இன்று அந்த மனிதன் சிறையில். நான் ஜேவிபியை அறிவேன், டக்ளஸையும் அறிவேன். அவரை உடைக்க முடியாது, ஆனால் அவரை அலட்சியத்தால் அழிக்க முடியும். இது ஒரு சட்ட விவகாரம் அல்ல, இது மனசாட்சி விவகாரம். ஒரு நாட்டின் உண்மையான வலிமை அது எதிரிகளை எவ்வாறு தோற்கடித்தது என்பதில் அல்ல, அது தன் பக்கம் நின்றவர்களை எப்படி நடத்துகிறது என்பதில் தான். அதனால் தான் நான் சொல்கிறேன், ஒரு நாடாகவும் ஒரு சமூகமாகவும் நமக்கு இன்னும் சிறந்த வழி இருக்க வேண்டும்.